ரொம்ப நேரமாக யாருக்கிட்டயோ பேசிட்டு இருக்கிறாளே, யாருக்கிட்ட?
என்ன ஆண்டி? ரொம்ப நேரமாக யாருக்கிட்டயோ பேசிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது, யாருக்கிட்ட? ஆ, இது வந்து என்னோட பாய் ஃப்ரெண்ட். பாய் ஃப்ரெண்டா? உங்கள் வீட்டுக்கு தெரியுமா இது? வீட்டுக்கெல்லாம் தெரியாது, இனிமே தான் சொல்லணும். சரி சரி பேசு.
ஏய், நீ சொல்றது உண்மை நினச்சி உங்கள் அம்மா கிட்ட போய் சொல்லிட்டு போகிறாங்க.
ஏய், சொன்னால் சொல்லட்டும்டி, எங்கள் அம்மா ஒன்றும் மற்ற அம்மா மாதிரி கிடையாது. போய் யாராவது சொன்ன உடனே நம்பலாம் மாட்டாங்க. முக்கியமாக இந்த லூஸ் ஆண்டி சொன்னால் நம்பவே மாட்டாங்க.
ஓ அப்படியா? உங்கள் அம்மா வெரி ஸ்வீட்டி.
சரி, நான் அப்புறமா கூப்பிட்றேன்.
அக்கா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அக்கா, ஏன்டி இப்படி ஓடி வர? நான் ஓடி வர்றது விடுங்க, இல்லை உங்கள் பொண்ணு ஓடி போகாம பார்த்துக்கோங்க. என்னடி சொல்கிற? ஆமாக்கா, அவங்க வீட்டு மேலே மாடி மேலே போய் துணி விரிக்கலான்ட்டு போனேன். அங்கே பார்த்தா உங்கள் பொண்ணு யார்கிட்டயே ஃபோன் பேசிகிட்டு இருக்கிறான். யாருன்னு கேட்டேன், பாய் ஃப்ரெண்டுன்னு என்கிட்டயே சொல்கிறா. அவள் பேசிட்டு இருக்கிற பார்த்தா இன்றைக்கே கம்பெனி நீட்டிடுவா போல இருக்குது. எதுக்கோ அவளை சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி வச்சிருங்க, இல்லைன்னா கம்பெனி நீட்டல்னாலும் நீட்டிடுவா. அது சொல்லான்ட்டு தான் வந்தேன். சரியா, நான் போயிட்டு வரேன். ம், என்னாச்சும்மா? இவ்வளோ நேரம் எங்கே நீ போயிருந்த? யார்கிட்டயும் ஃபோன் பேசிகிட்டு இருந்த? எல்லாம் எனக்கு தெரியும். ரெண்டு கூடமா பேசிகிட்டு இருந்த? மா, நான் சொல்றது கேளுமா. உன்ன ஏண்டி அடி வாங்குறதுக்கு முன்னாடியே சொல்லக்கூடாதாடி என் ஃப்ரெண்டு கூட தான் பேசிட்டு இருந்தானு? என்னை சொல்ல விட்டா தானே சொல்றதுக்கு. நான் எத்தனை தடவை உங்ககிட்ட சொல்லிக்கிறேன், அந்த லூஸ் ஆண்டி கூட சேராத சேராதான்னு. நான் வேணா பீஸா வாங்கி தரட்டா? இல்லை நான் பர்கர் வாங்கி தரட்டா? ஆ, ஏன் அடிச்சு பல்லெல்லாம் போயிடுச்சு. பீஸா வேணுமா பர்கர் வேணுமா? சாரிடி.